தாய் சரி தாய் மாரியாத்தா, இந்த மகளுக்கு நல்லவா கொடுக்க உறுதி வா கொடுக்க வரணும். என்னை பெத்தம்மா தீராத பிரச்சனை இந்த மகளுக்கு தீர்க்க வரணும். ரெட்டவா கொடுங்க.
10 விழுது ரெண்டு தான்
10. அம்மா உங்களுக்கு நல்லா கொடுக்கும் வாக்கு சொல்கிறேன்னு சொல்லி 10 விழுந்துருக்கு, கவலைப்படாதீங்க சரியா? பொம்பளை பிள்ளை மூப்பா ஆத்தா, பிள்ளைக்கு இறக இருக்காத்தா? 4 இருக்குன்னா இருக்குன்னு சொல்லித்தா. பொம்பளை பிள்ளைக்கு இறகு இருக்குது தெரியுமா? என்ன ராசி தெரியுமானே?
தெரியல, நான்
சரி, சாதம் பார்த்தீங்களா?
பார்க்கல.
கிறகுக்கு ஆ பார்க்கலையா?
நான் பார்க்கல.
சரி, ரொம்ப நாளாச்சு.
ஆமாம், வீடு கட்டையில் பார்த்தது.
சரியா, பிள்ளைக்கு இறகு இருக்குது. சரி, ரெண்டாவது ஆம்பளை பிள்ளை.
அந்த பையன்.
பயலுக்கு கிறகு இருக்காக்கா? பயலுக்கு முடங்கி கிடைக்கே. சரி தாய், எதுவாக இருந்தாலும் தீராத பிரச்சனை தீர்க்க வரணும். 5. அம்மா சரி தாய், இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என் தாய் தீர்த்து வச்சு உறுதியாக கொடுக்கணும். 9 இருக்கா? பிரச்சனையாக இருக்கே. சரி தாய், நீ தீர்த்து வைக்க முடியுமாப்பா? நீங்கள் தீர்த்து வைங்கிற உறுதி விடுங்க. 7. தீராத பிரச்சனையை என் அம்மா இந்த மகன் உங்ககிட்ட வந்திருக்கா, தீர்த்து வைங்க. அம்மா தீர்த்து வைப்பா. வெத்திலையை பார்த்து சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சது தெரியும்னு சொல்லுங்கள், தெரியாதது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியாக்கா? தாயி அவ கும்பிட குலதெய்வ ஆட்சிக்கு வரணும். இப்போ வெத்தலை கீழே தானே வச்சுருந்தீங்க, இந்த இதில் தானே வச்சுருந்தீங்க? தாய் சரி தாயி, இல்லை குலதெய்வத்தை காணும். விநாயகரை கும்பிடுவீங்களா? தாய் சரி, ஏன் பொண்ணு போய் கிடக்குறாங்க? நேத்தா குலசாமி வரணும்தா இந்த மகளுக்கு. ஈ ஈர்க்கு மாறாத்தாவ எதுவாக இருந்தாலும் இந்த மகளுக்கு என் தாய் வரணும், தாய் பூரா வரணும்.
நாளைக்கு அடிச்சு சொல்லு.
எனக்கு தாத்தா சரி குலசாமி வரணும் தாய். எதுவாக இருந்தாலும் நம்பி மறக்கக்கூடாது தா. எல்லா விதத்துலையும் ஒரே மாதிரி பொண்ணு எங்களுக்கு. ஒழுங்காக காட்டு தாய். தாய் சரி, இந்த மகளுக்குள்ள பிரச்சனை தலை ஒரு விதத்துல கூட குலசாமியை காணுமே, முடக்கமாவே வருதே.
மறைஞ்சே வராங்க. மறைஞ்சு வந்தால் நான் எப்படி தான் உங்க சொல்லுவி? உன் சாமி கையில் வீச்சருவா இருக்கா?
இருக்கு.
அம்மன் தெய்வம் கும்பிட்றீங்களா?
அம்மன் இருக்கு. குலதெய்வம்னா அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கு.
இது வந்து நான் பேரெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆண் தெய்வம் பெண் தெய்வம். கையில் அருவா இருக்க தெய்வம்னா அருவாவோட வருவாங்க. சரியா? நீங்கள் அருவா வச்சிருக்க தெய்வம் கும்பிட்றீங்களா இல்லையா?
அது
அம்மன் தெய்வம் வணங்குறீங்களா?
என்ன
இங்கே வந்து அம்மா அடையாளத்தையும் சொல்லும்.
ம்.
சரியா? நீங்கள் வணங்குற தெய்வத்தை வந்து அடையாளத்தையும் சொல்லும் தவிர பேரெல்லாம் சொல்லாது.
ம்.
வெத்தலையில் இருக்கிறதே எலுமிச்சை மரத்துக்கு வர்றாங்க.
ம்.
எனக்கு தெரியாத இருந்தாலும் நீங்கள் தான் சொல்லணும்.